ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் தட்டு வடை செட்டு பண்ண போகிறோங்க. இது வந்து ரொம்ப காமனான street food தான். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு சட்னி தேவை. அதில் ஒன்று ரெட்டு, ஒன்று க்ரீனு. அந்த ரெட் சட்னிக்கு நம்ம வந்து ஒரு கையளவுக்கு பூண்டு, ஒரு நாலஞ்சு வரமிளகா, கருவேப்பிலை, தக்காளி ஒரு ஒரு தக்காளி முழுசாக பெருசாக போடுங்க, உப்பு, புளி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், இது எல்லாமே போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கினக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டு இதை நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி சட்னியாக எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு சட்னியில் ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு, ரெட் சட்னி. அடுத்து க்ரீன் சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு கையளவுக்கு புதினா போட்டு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, உப்பு தேவையான அளவு, இஞ்சி ரெண்டு துண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா பச்சையாக அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நான் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, ஆனியன் இது மூணுமே வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கேரட்டும் பீட்ரூட்டும் துருவி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு உள்ள ஸ்டஃபிங் இதுதான். இப்போ அந்த க்ரீன் சட்னியை ஃபஸ்ட்டு வந்து பேஸாக அப்ளை பண்ணி அதில் வந்து இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு மேலே வைக்கிற தட்டு வடையில் வந்துட்டு அந்த ரெட் சட்னியை அப்ளை பண்ணி மேலே க்ளோஸ் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, நம்மளோட தட்டு வடை செட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் மேலே கொத்தமல்லி தழை நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைன்னா அது ஆப்ஷனல் தான், விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சுவையான நம்மளோட ரோட்டுக்கடை தட்டு வடை ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் இந்த ஸ்ட்ரீட் சைட் ஃபுட்டை வந்து உங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணும் போது இன்னும் ரெண்டு சேர்த்தியே நம்ம சாப்பிட்லாங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.